நமது KB GROUP சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பஞ்சு மிட்டாய் கலரிங் இல்லாமல் வெறும் சி வெள்ளை ஜீனியையும் தேங்காய் எண்ணெய், தண்ணி, கேஸ் வைத்து ஐயா சிறந்த முறையில் பஞ்சு மிட்டாய் தயாரித்து கொண்டிருக்கிறார். அதை தற்போது நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமது ஐயா ஆர் மூர்த்தி அவர்கள் வேடச்சந்தூரை சேர்ந்தவர். நமது வண்டிக்கருப்பு கோயிலுக்கு சாமி கும்பிட போகும் வழியில் ஐயா செய்து கொண்டிருந்ததை பார்த்து நான் மனம் மாறி மகிழ்ந்து ஐயாவின் பஞ்சு மிட்டாயை உண்பதற்காக அவர் தயாரிக்கும் முறையை பார்த்தேன்.
ஐயா எங்கய்யா ஆளவே பார்க்க முடியல.
நமது சேனல் மக்கள் அனைவருக்கும் பஞ்சு மிட்டாய் செய்வது எவ்வளவு எளிய முறையில் ஐயா நமக்கு செய்து காட்டுகிறார். இது ஒரு விதமான எந்தவித கெமிக்கலும் இன்றி இயற்கையான முறையில் ஐயா மூங்கி குச்சிகள் போன்றவற்றை மட்டும் வைத்து செய்யும் பஞ்சு மிட்டாய் உண்பதற்கும் மிக்க அருமையான சுவையில் இருந்தது.
எவ்வளோ கிடைக்கும்?
நான் இந்த பஞ்சு மிட்டாயை உண்பது எனது சின்ன பிள்ளை அனுபவத்தை காட்டியது. ஐயாவை பார்த்து நான் பஞ்சு மிட்டாய் வாங்கிவிட்டு ஐயாவிடம் மனம் திறந்து கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்தேன். அப்போது ஐயா பஞ்சு மிட்டாயை எனது கண் முன்பாகவே எனக்கு செய்து கொடுத்தார். உண்பதற்கும் அருமையாக உள்ளது என்று ஐயாவிடம் நான் சொல்லும் பொழுது, ஐயா இந்த பஞ்சு மிட்டாய் செய்யும் முறைகளை நீங்கள் தாங்கள் எனக்கு கூற முடியுமா என்று கேட்டேன். அப்போது ஐயா சிரித்து கொண்டே சொன்னார், தம்பி இது ஒன்றும் பெருசு இல்லைப்பா, நான் நாற்பது வருஷமாக நான் இந்த பஞ்சு மிட்டாய் தான் செய்கிறேன். நான் எக்ஸலில் எங்கே போனாலும் நான் வச்சுருக்க டிவிஎஸ் ஃபிஃப்டியை எடுத்துகிட்டு போய் எல்லா விதமான விசேஷத்துக்கும் நான் செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லைப்பா, எனக்கு இதில் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா எனது பேரன் பிள்ளைகள் போல் எல்லாத்துக்கும் நான் இந்த பஞ்சு மிட்டாயை நான் செஞ்சு கொடுக்குறப்ப எனக்கு மிகவும் நான் சந்தோஷமாக இருப்பேயா அப்படின்னு சொல்லி ஐயா மனம் திறந்து நம்மக்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு என்னோடய சிறு வயது எனது தாத்தாவுடைய ஞாபகம் அந்த ஐயா மூலியமாக எனக்கு கிடைத்தது. அந்த ஐயா தற்போது எனக்கு இது ஒன்றும் பெருசு இல்லைப்பா, எனக்கு லாபம் கிடைக்கலன்னாலும் சரி எல்லா பிள்ளைகளும் என் வீட்டு பிள்ளைகள்னு சொல்லி ஐயா சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட பேசினார். அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, ஐயா இந்த வயசுலேயும் நம்ம சிட்டியில் இருக்க மக்களை தாண்டியும் ஒரு மிகப்பெரிய மனித உள்ளத்தோடு இருக்கிறார்ன்றது எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போது நான் ஐயாவிட கேட்டேன், பரவாயில்லைங்க ஐயா, நீங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறத நான் சாப்பிடணுங்கய்யா அப்படின்னு கேட்டேன். தம்பி பொறுங்க, நான் இந்த பஞ்சு மிட்டாய் நான் உங்களுக்காக நான் செஞ்சு தர்றேன் தம்பி அப்படின்னு சொல்லி ஐயா பஞ்சு மிட்டாய் செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் நானும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ண பிறகு தான் ஐயா செஞ்ச பஞ்சு மிட்டாயை பார்த்து நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு எனக்கு ஐயா செஞ்சு கொடுத்தாரு. அதில் ரொம்ப சந்தோஷமும் எனக்கு ஆனது. எனது சின்ன வயசு அனுபவம் நான் கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஐயாட்ட நான் பஞ்சு மிட்டாயை வாங்கிட்டு, ஐயா நீங்கள் இந்த பஞ்சு மிட்டாய்க்கான முறையில் செய்கிறப்ப நீங்கள் அதை எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டேன். ஐயா சொன்னார், இது நான் சொல்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த தொழிலில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
இது ஒரு ஐம்பது வருஷமா
ஐம்பது வருஷமாக இருக்குங்க. இது பஞ்சு மிட்டாய் தான் முதல்ல இருந்தே இது பண்ணுறீங்களோ?
பத்து பைசா முட்டாய் விற்கும் போது
பத்து மிட்டாய் மிட்டாய். ஆ ஓகே. இது மிட்டாய் ஒரு மிட்டாய் செய்கிறதுக்கு மோஸ்ட்லி எவ்வளோங்க அமௌண்ட் செலவாகும்? ஒரு சப்போஸ் ஒரு பஞ்சு மிட்டாய் அந்த ரோல் கப்பு செய்கிறதுக்குன்னா நீங்கள் பகுதினா ஒரு பஞ்சு மிட்டாய் எவ்வளோ அமௌண்ட்டு?
ஒரு பகுதியாக பகுதி செலவாகும். இருபது ரூபா.
இருபது ரூபா. இருபது ரூபாய்க்கு பத்து ரூபா வேலைக்கூலி, பட்டு கேஸு, சீனி, குச்சி ஃபுல்லாமே நீங்களே வாங்கிடுவீங்களா?
ஆமாம்,
இல்லை குச்சி நீங்கள் மே மேனுஃபேக்சரிங்கே இப்படி இருக்குங்களா சின்ன சின்ன ஸ்டிக்கா?
குச்சிங்களா?
ம்
இதெல்லாம் வாங்கி உடச்சிப்போம்.
வாங்கி நீங்கள் உடச்சிக்கிறீங்க. சொந்த மேக்கு தான்.
சொந்தமே.
எந்த இப்போ ரசாயனம்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்களா, அந்த இதெல்லாம் உண்மையா இல்லை அதெல்லாம் உங்கள்கிட்ட கிடையாதுங்களா?
அதெல்லாம் கிடையாது.
ம் ஒன்லி கலர் உள்ள பஞ்சு மிட்டாய் எதுவும் நீங்கள் பண்ணுறதில்ல.
ஆமாம், கலர்லாம் கிடையாது.
ம் நார்மல் எப்பயும் இருக்கிற மாதிரி என்னங்க எப்பயும் உள்ளது.
எப்போதும் நான் சுற்றுறது தான், எப்போதும் உள்ளது.
ஆரம்ப காலத்துலேருந்து இதே மாதிரி தான் இது பண்ணுறீங்களா? இப்போ மட்டும்தான் இப்படி?
ஆரம்பத்தில் இருந்து
இல்லை இந்த சிகப்பு கலரு மஞ்சள் கலரு வருதுங்களா?
அது மஞ்சள்லாம் போட மாட்டோம், சிகப்பு ஒன்று தான்.
போட மாட்டீங்க. சிகப்பு மட்டும் இல்லை. சிகப்புக்கு கலர் சேர்க்குறாங்க, நிறம் அதெல்லாம் இது பண்ணுறாங்க அப்படின்றாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க?
அதெல்லாம் இல்லை. அவங்க இந்த பான் பிராக்கு இவனுங்க மிராட்டிக்காரன் கொண்டாந்து போடுறான்ல, பான் பிராக்கு அது இதெல்லாம் போட்டு
ம் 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 ம்
மென்று ஊதி பையில் கட்டுறான்ல, அந்த நீ பிள்ளைகளுக்கு அவுத்து கொடுக்கும்போது வாடை வருதுல்ல, அது மாதிரி தான்.
ம் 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 இல்லை இது வந்து ஏதோ இந்த புற்றுநோய்க்கு சம்மந்தப்பட்ட கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சும்மா இது பண்ணுறது.
அதெல்லாம் வெறும் சீனி தான்.
வெறும் சீனி மட்டும்தான். வெறும் சீனி நெருப்பில் மட்டும் இது பண்ணி மூங்கி தப்பையில் வச்சு இது பண்ணிடுங்க.
ஆமாம், சூடாகி சூடாகி ஆகி வந்துடும் இது மாதிரி சூடாகி
ம் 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 ஆனால் ஒரு மினிமம் ஒரு பஞ்சு மிட்டாய் த இது பண்ணுறதுக்கு சுற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
ஒரு மிட்டாய்க்கு பத்து நிமிஷம் ஆயிரும். கம்பல்சரி பத்து நிமிஷம் ஆயிரும். உங்கள் பேருங்கய்யா? உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் மூர்த்தி.
மூர்த்தி. நீங்கள் இங்கே ஐயனார் நகர், பழனி ரோடு, வேடச்சந்தூருங்களா?
ஆ, வேலை செஞ்சுருந்தேன்.
இல்லை வேடச்சந்தூர்னா தூரமாக இருக்குமே, இல்லை இந்த ஊர் தான்?
பக்கம்தான் மார்க்கெட்டு.
சரி சரிங்க சரி சரி. நமக்கு பஞ்சு மிட்டாய் செய்து ஐயா கொடுத்தது. தற்போது நாம் உண்பதற்கு தயாராகி பஞ்சு மிட்டாய் தின்று கொண்டிருப்பது ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஒன்று போதுங்களா?
ஐயா இந்த பஞ்சு மிட்டாய்க்கு வெறும் இருபது ரூபாய் மட்டும் என்னிடம் வாங்கினார். மிகவும் சந்தோஷமாக நான் பஞ்சு மிட்டாய் உண்டு கொண்டிருக்கிறேன்.
பஞ்சு பஞ்சாய் பஞ்சு.
இந்த பஞ்சு மிட்டாய் நான் சிறு வயதில் சாப்பிட்டேன். ஆனால் அப்போது எனக்கு முழு பஞ்சு மிட்டாய் கிடைக்காது, அரை தான் கிடைக்கும்.
ஐயா எல்லாம் ஒழுகுது ஒழுகுது, சுத்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.